ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் பண்ணிட்டு இருக்கேன், Kerala லாட்டரியும் கெஸிங் பண்ணிட்டு இருக்கேன் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். பார்க்காத நண்பர்கள் போய் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆல் போர்டு பொறுத்தளவுக்கு நம்ம தொடர்ந்து மாசு வெற்றி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. நம்மளுக்கு உட்காந்தா டபுள் போர்டுமே உட்காரும், அப்படி இல்லைன்னா சிங்கிள் போர்டு எனி ஒரு போர்டு நம்மளுக்கு கம்பல்சரி உட்காரும் நண்பா. நம்மளுக்கு ஒரு சோழனாலும் அடுத்த ரெண்டு ஷோ மூணு ஷோல நம்மளுக்கு கம்பல்சரி வெற்றி எடுத்துடும் நண்பா. ஏபிஎஸ்சி பிசிலாம் இப்போ பக்காவாக மாசு வெற்றி கொடுத்துட்டு இருக்கேன் நண்பா. அதே மாதிரி பாக்ஸு இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கணும் நண்பா. முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பாருங்கள். ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு எட்டு ஏழு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஏழு எட்டு ரெண்டு எட்டு அஞ்சு ஏழு ஏழு மூணு ரெண்டு மூணு ஜீரோ ஏழு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் எட்டு நாலு ஏழு எட்டு அஞ்சு நாலு எட்டு ரெண்டு மூணு எட்டு ஏழு ரெண்டு அஞ்சு ரெண்டு நாலு மூணு அஞ்சு ஏழு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு அஞ்சு, பி போர்டு ரெண்டு ஏழு, சி போர்டு நாலு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வாய் வாய்ப்பு இருக்குது நண்பா. அப்படி தான் மெத்தட்லாம் கம்மியாக எடுத்து தந்துட்டு இருக்க நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி அடிக்கிறதுக்கான ஒரு வழி இருக்குது நண்பா. நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம கெஸ்ஸிங்கு என்றைக்கு ஸ்ட்ராங்காக நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா அப்படின்னு சொல்கிற அன்றைக்கி நீங்கள் ஃபுல்லாக ப்ளே பண்ணுங்க நண்பா. இப்போயும் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு கம்மியான அமௌண்ட்டில் ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறப்போ ஸ்ட்ராங்கான சொல்கிறேன், அன்றைக்கி நீங்கள் ஃபுல்லாக வெற்றி எடுக்கலாம் நண்பா. இப்போ நான் கெஸ்ஸிங்கை ஃபில்ட்ரு பண்ணி நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஈஸியாக நாங்கள் கொடுப்போம், ஈஸியாக நம்ம வெற்றி எடுக்கணும்னு கொடுத்துருக்கேன் நண்பா. நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு நாலு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு நாலு மூணு ஒன்பது நா எட்டு நாலு ஏழு நாலு அஞ்சு நாலு மூணு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நாலு மூணு ஜீரோ அஞ்சு நாலு மூணு ஒன்பது அஞ்சு எட்டு நாலு ஏழு எட்டு அஞ்சு மூணு ஜீரோ நாலு ஒன் நாலு ஒன்பது எட்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு அஞ்சு, பி போர்டு மூணு ஏழு, சி போர்டு எட்டு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நம்மளுக்கு Kerala lottery ரெண்டு நாள் நம்மளுக்கு தொடர்ந்து ஆல் போர்டு கூட மிஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. நாளைக்கு ஒரு நல்ல ஒரு ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு மூணு நாலு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பா. அது போ அது இல்லைன்னா இதில் பவர் வந்தால் எட்டு வரலாம் நண்பா. இதுக்கு பவர் எட்டு இல்லைன்னா இதுக்கு பவர் ஒன்பது வரலாம் நண்பா. நான் அந்த மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். எட்டு நாலு ஒன்பது இது மூணுமே எடுத்திருக்கேன் நண்பா. அந்த கெஸிங் தான் நான் எடுத்திருக்கேன். அப்படி வந்தால் பவரில் வரலாம், இல்லைன்னா டேரெக்டாக நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ஆறு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க.
ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க ஒன்பது அஞ்சு ஜீரோ மூணு ஜீரோ ஒன்பது அஞ்சு ரெண்டு ஜீரோ ஏழு நாலு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க ஏழு ஒன்று மூணு எட்டு ஜீரோ ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்பது அஞ்சு மூணு ஏழு ஜீரோ ஒன்பது ஒன்பது எட்டு ரெண்டு நண்பா. ஏ போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஏ போர்டு ஏழு ஒன்பது, பி போர்டு ரெண்டு ஜீரோ, சி போர்டு மூணு ஆறு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு மிஸ் ஆகிறது இல்லை. அப்படியே மிஸ் ஆனால் எனி இதில் ஆறு நம்பர்ஸில் எனி ரெண்டு போர்டுனாச்சும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக உட்காந்துருது நண்பா. ஏ போர்டில் இல்லைன்னா சி போர்டில் இல்லைன்னா பி போர்டில் ஏதோ ஒன்று ஆறு நம்பரில் ரெண்டு போர்டில் கம்பல்சரி நம்மளுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்குது. என்னைக்காச்சும் ஒரு நாள் மிஸ் ஆனால் தான் பாக்கி எல்லாருமே ஸ்ட்ராங்காக தான் நம்ம உட்காருது. நம்ம எடுக்கிற நம்பரு ஸ்ட்ராங்காக உட்காருது நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. எட்டு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு ஒன்று நாலு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க ஒன்று நாலு ஆறு நாலு எட்டு ஒன்று மூணு நாலு எட்டு ஆறு நாலு எட்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க ஆறு மூணு ஒன்று ஆறு எட்டு ஆறு மூணு நாலு ஆறு மூணு ஒன்பது ஒன்று மூணு ஒன்று நாலு ஒன்பது ஜீரோ மூணு நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க ஆறு மூணு நாலு